சாமி சந்தை ரொம்ப பெருசா.
ஏம்மா அவ்வளோதான் வாங்கியாச்சா?
ஆ வாங்கிட்டேன்.
வாங்கியாச்சா இல்லையா? ஆ
சந்தை ரொம்ப பெருசா இருக்கு, உள்ள எல்லாம் போயிட்டு வரல.
ஓ, எதாவது எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கறக்கா?
ஆமா, இருந்தா தான் அடுத்த வாரம் வந்து எங்கெங்க இருக்குதுன்னு பார்த்துட்டா வாங்கிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமில்ல.
சரிம்மா, சரி போ, உள்ளே போய் எப்படி பார்த்துட்டு வரலாம் வா.
சரி நம்ம இது ஆ
பொரி வாங்க ஒன்று.
ஒரு வாங்கலாம் வரும்போது செருப்பு கடை இருக்குது.
ஐயா,
சின்ன வெங்காயம் என்ன விலைங்க? இந்த வெங்காயம் எது சாமி வாங்குறது? இது நாலு கிலோ நூறுரூவாயாம்மா.
நீ விலை கம்மியாக இருக்கிறது தானே வாங்குவ.
அது தொளிக்கிறது ரொம்ப கஷ்டம் சாமி.
சரி, எது வேணுமோ வாங்கிக்க.
நான் பெருசாக வாங்கிக்கிறேன். சோம்பேறி, கொஞ்சம் சோம்பேறி.
பெருசுங்கிறது இது. ஆ ஓகே, இது அது வந்து நாலு கிலோ நூறுரூவாயா அது?
ஆமாம்,
சரி வாங்கிக்க வாங்கிக்க, எது வேணுமோ வாங்கிக்க.
அது அஞ்சு கிலோ நூறுரூவாயாமா.
உனக்கு எது வேணுமோ வாங்கிக்கம்மா.
சரி இதுலேயே கொடுங்க. இப்போ இந்த வெங்காயம் எப்படிங்க? நாற்பது ரூபாங்க. ஒரு கிலோ கொடுங்க.
என்னம்மா
பொரி ரெண்டு படி வாங்குறேன் சாமி.
எது சாப்பிட்றக்கா வறுக்கறக்கா?
வறுக்கிறதுக்கு தான்.
வறுத்தாலும் சாப்பிட தான் போகிறேன் பண்ணி.
ஆமாம், ஏங்க வறுத்தா பண்ணி அடுத்த வீட்டுக்கா கொடுக்க முடியும், நம்ம சாப்பிட்றதுக்கு தானே.
ஆ வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
ஆ போடுங்க, ரெண்டு படி போடுங்க. ரெண்டு படி. நீங்கள் ரெண்டு பக்கம் தான் மிச்சம் தனியாக கொடுத்துருங்க.
சா சாப்பிட்றக்கு ஆள் இல்லைங்க ஐயா.
ம் எவ்வளோ சாமி?
தெரியல எனக்கு அளவெல்லாம் தெரியல, கொஞ்சமாக வாங்கிக்க.
கபடி எவ்வளோங்க? இருபத்தஞ்சி கபடி வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
அது அவன் சாப்பிடுவான்.
பூந்தி அது. ஆ
ஆ பூந்தி பூந்தி
ஓகே.
ஒரு பொரியல மட்டும் ரெண்டு கடையை போட்டு கொடுங்க.
கொசுரா?
ஆ கொசுரில் சாமி, வெறும் பொரி வாங்கக்கூடாதும்பாங்க.
அப்படியா?
ஆ எவ்வளோங்க?
எவ்வளோம்மா?
ஐம்பது ரூபா.
சரி ஓகே.
ரூபா ஐம்பது ரூபாடா.
ஒரு கா காசு இல்லாமல் அப்போ சும்மா தருவாங்க.
ஆ ஜிபே இல்லை, இல்லைன்னா உன் உன் தலையில் கட்டலான்னு பார்த்தேன். இங்கேருந்து காசு இதுல இருந்தெல்லாம் போகுது.
விடுமா விடுமா. நான் என்ன
பண்ணு
உனக்கா டாமிக்கா? ரெண்டு பேருக்கும் தாங்கிறியா?
பின்ன ஏன் சாமிக்கு மட்டும் தான் சாப்பிடுவானா? நான் சாப்பிட மாட்டேனா? ஏங்க நான் சாப்பிடக்கூடாதா?
சரி வாங்கிக்க.
ஆ பாருங்க,
சரி எது வேணும்?
அதுதான் எது வேணும். சின்னது வாங்கலாமா பெருசு வாங்கலாமா?
இங்கே பாரும்மா, சின்னது வாங்கினீங்கன்னா டீ டீ கிளாஸ்க்குள்ளே போகும்.
ஆ
பெருசு வாங்கினீங்கன்னா டீ கிளாஸ்க்குள்ளே போகாது. ஆ இல்லை, சின்னது வாங்கிக்க, அதான் ஈஸியாக இருக்கும்.
ஏன் ரெண்டா பிச்சா போகுது? ஓ அப்படியே முழுசா உள்ளுக்குள்ள விட்டு சாப்பிட்டுக்கலாங்கிறியா?
ஆ அப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
பாருங்க,
எல்லாம் ஐடியா தான்மா. மூளை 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 வேணும்.
அது உனக்கு குருவி மூளை நிறைய இருக்குது.
ஆமாம். சரி எவ்வளோ ஆகுது
இது ஐம்பது ரூபா, இது இருபது ரூபா.
பார்த்தியா? அப்போ இதுக்கு ரெண்டு வாங்கிக்கலாம். எப்படி ஐடியா பற்றி நல்லா இருக்குல்ல? அதை ரெண்டு வாங்கிக்க.
இது ரெண்டு வாங்கிடலாம்.
வேணாம் ஒன்று வாங்கி அப்புறம் அடுத்த வாரம் மறுபடியும் வந்துக்கலாம். ஒரே வாரத்தில் அப்புறம் வந்து எத்தனை வாங்குறது?
அது வேணா அப்படிதான்.
ம் ஆ வாங்கியாச்சா?
வாங்கிட்டோமா?
இது என்ன ஒன்றுன்ட்டு ரெண்டு கையில் வச்சுருக்கிறேன்?
அப்போ ஒன்று உனக்கு, ஒன்று எனக்கு.
ஓ, ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கியாச்சா?
ஆமாம், அப்புறம் சாமிக்கே நாமி நானும் வச்சுக்கிறேன், இதை நீ வச்சுக்கோ.
அதான் சந்தை, அடுத்த வாரம் சந்தைக்காக இப்போயே ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு.
ஆமாம் சாமி.
சரி ஓகேம்மா, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அம்மா என்னம்மா மறுபடியும் வந்து இந்த பக்கம் நின்னுட்ட?
ஏன் சாமி இது பக்கோடாலாம் இருக்குல்ல, வாங்க வேண்டாமா?
ஓ, ராய் பக்கோடாவா?
ஆமாம்.
ஓ ஆமாம், நிறைய இருக்குது.
ம்,
சரி, இதோட முடிஞ்சுதா இல்லை
ராய் பக்கோடாவோட முடிஞ்சுது.
எங்கே இப்படி தான் முடிஞ்சு முடிஞ்சுன்னு ஒரு மணி நேரமாக சந்தைக்குள்ளே சுற்றிக்கிட்டே கிடக்குற?
ஆசையாக தான் இருக்கு எல்லா பக்கம் போகலான்னு.
ஆஹா.
என்ன நம்ம என்ன வா இன்னைக்கோடவும் முடிய போகுது, வார வாரம் வரத்தானே போகிறோம்.
ஸோ வார வாரம் சந்தைக்கு வரோம், வீடியோ உங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாம், அடுத்த வாரம் சந்தைக்கு வந்து அடுத்த வாரம் எடுத்து கொடுக்கலாம். அப்போ தான் அவங்களுக்கு சந்தையில் என்னென்ன பொருள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமில்ல.
சரி ஓகேம்மா.
நம்ம கொஞ்சம் தானே காமிச்சிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ம் சரிம்மா, நம்ம நேரமாக இருட்டாக வர ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
சரி, என்ன ராய் பக்கோடா மட்டும்தான் வாங்கியிருக்கியா?
ஆமாம் சாமி, இந்தாங்க ராய் பக்கோடா கொடுங்க. இதான் வாங்கியாச்சு.
சரி. ம்.
சரிங்க, நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.